ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வீட்டில் பணம் கட்டுக்கட்டாய் பெருக, பணத்துக்கு பஞ்சமில்லாமல் இருக்கும் 101 ரூபாயில் இதை செய்யுங்கள், கடனே வராது, மறந்தும் கூட யாருக்கும் கொடுக்காதீர்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கு இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். ஒரு சில விஷயங்களை நம்ம தெரியாமல் செஞ்சிடுறோம், தெரியாமல் கொடுத்துடுறோம். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம வீட்டில் கஷ்டம் மேலே கஷ்டம், பணத்துக்கு தான் கஷ்டம். நல்லா இருந்தனே, ஒரு பணம் காசோடு நான் நல்லா இருந்தனே, யார்கிட்டையும் போய் கையேந்தாத நிலை இருந்ததே, யார்கிட்டையும் கடன் வாங்காத ஒரு நிலைமை எனக்கு இருந்தது, என்கிட்ட 50 பவுன் இருந்தது, இன்றைக்கி 50 பவுன் இருந்தால் 50 லட்சத்துக்கு அதிபதியாச்சே அப்படின்றது என் நினப்பெல்லாம் எல்லாருக்கும் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அது ஓடிக்கிட்டு இருக்கும் போதே உங்களுக்கு எந்த தெய்வத்து மேலே அதீத நம்பிக்கை இருக்கோ அந்த தெய்வத்தை மனசில் வச்சு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வைங்க. இல்லை பூஜை அறையில உட்காந்து கூட நீங்கள் இதை செய்யலாம். இதுக்கு என்ன, நான் வந்து அகல் விளக்கு எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்ககிட்ட சின்னதாக பீங்கான் கிண்ணம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க, கண்ணாடி பவுல் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த மண் அகல் விளக்கு என்பது பஞ்ச பூதங்களையும் உள்ளடக்கியது இல்லைங்களா? நீர், நிலம், ஆகாயம், காற்று, இதெல்லாம் நெருப்பு, இதெல்லாம் சேர்ந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த மண் அகல் விளக்கு. இந்த மண் அகல் விளக்கு அதீத பலன் உண்டு. இந்த மண் அகல் விளக்கில் நான் என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி நான் போட்டிருக்கேன். பச்சரிசி எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி கடாட்சம், லக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும்னா நம்ம வீட்டில் எப்பவுமே பச்சரிசி இருக்கட்டும், நம்ம வீட்டில் வச்சுக்கோங்க. பச்சரிசி எப்பவுமே இருப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எந்த பொருள் எல்லாமே இருக்கணுன்றமோ அதே மாதிரி இந்த பச்சரிசிக்கும் ஒரு அதீத ஒரு ஒரு மகாலட்சுமி ஈர்க்கும் தன்மை. இப்போ அதுக்கு மேலே இந்த ஒரு 100 ரூபாயை என்ன பண்ண போகிறோன்றது தான் ஐதீகம். அதில் சூட்சம் அடங்கி இருக்குது. நீங்கள் இதை மனதார செஞ்சீங்கன்னா மனம் முழுவதும் ஒற்று எனக்கு பணம் பெருகணும். எனக்கு எப்பவுமே ஒரு விஷயம் செய்ய போகிறேன்னா 101 ரூபாய் ஒரு முன்பணமாக நம்ம எடுத்து வைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு ஒரு மங்களகரமான விஷயத்தில் ஒன்று தான். இப்போ இந்த 100 ரூபாய்க்கு மேலே என்ன பண்ண போகிறோன்னா, இந்த அத்தர் இருக்குது இல்லைங்களா, அந்த அத்தர் வாங்கி வச்சுக்கோங்க. கடையில் அத்தர்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்த அத்தரை வாங்கி வச்சுக்கிட்டு, இந்த ஆல்ரெடி இல்லைம்மா என்கிட்ட இருக்குதுமானாலும் அந்த அத்தரை எடுத்து அந்த 100 ரூபாய் நாணயத்து மேலே பூசுங்க. இதை மாதிரி பூசும் போது மகாலட்சுமி வசி வசி, பணம் என்னிடமே வசி வசி, பணம் என்னிடமே திரும்ப திரும்ப வர வேண்டும். பணம் இல்லைன்னா ஒரு என்னமோ சொல்லுவாங்களா, ஒரு யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பணம் தான் முக்கியம், பணம் இருந்தால் இந்த பிரச்சனையை நான் முடிச்சிருவேன்ற முழு நம்பிக்கை வச்சு இந்த அத்தரை அது மேலே பூசுங்க. அப்படி அத்தர் உங்ககிட்ட இல்லைன்றவங்க இந்த ஜவ்வாது பவுடர் இருக்குங்களா, அதை கூட அது மேலே அந்த 100 ரூபாய் மேலே பூசுங்க. பூசும் பொழுது நீங்கள் பூஜை அறையில் குளிச்சு முடிச்சுட்டு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு இதை செய்யுங்களேன், 100% பலன் கிடைக்குங்க. அதுக்கு மேலே அந்த 1 ரூபா நாணயம், அந்த 1 ரூபா ஆகப்பட்டது நம்மளுக்கு 1 கோடியாக ஆக்கிறதுக்கான வழியை உண்டு பண்ணும். இந்த அத்தரை அந்த 1 ரூபாய் நாணயத்து மேலேயும் பூசி இதை அப்படியே மகாலட்சுமி பாதத்தில் வச்சுடுங்க. ஒரு வாரம் 10 நாள் கூட இருக்கட்டும். அதை இதை என்ன செய்யணும், மறந்தும் கூட இதை கொடுத்துறாதீங்களா. இந்த ரூபாயை யாருக்கும் மறந்தும் கூட கொடுத்துறாதீங்க. அரிசி கூட இந்த நம்ம வாசனை பொருள் அத்தர் தடவி அந்த 101 ரூபாயை மறந்தும் கூட யாருக்கும் கொடுத்துடாதீங்க. பத்திரமா நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல எடுத்து வைங்க. இல்லை மகாலட்சுமி படத்துக்கு பின்னாடி கூட இந்த 101 ரூபாயை பத்திரப்படுத்துங்க. இந்த அரிசி எடுத்து பறவைகளுக்கு நான் இரையாக போட்டுருங்க. மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். பணத்துக்கான மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன்.